Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தெய்வீக மாலை யூடியூப் சேனலில் வளையல் மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா வளையல்களும் வேப்பிலையும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானது வந்து இந்த கண்ணாடி வளையலும் வேப்பிலையும் தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் பூ கட்டுற நூல் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கட்ட போகிறோம். எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வேப்பிலையை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இது இது எப்படி இந்த வளையலில் வச்சு கட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேப்பிலை வந்து இப்படி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பெருசாக இருக்கும் நமக்கு, ஒரு இலை பார்த்தீங்கன்னா சின்னதாக வரும். இப்போ இது பெருசாக இருக்குது அப்படின்னா இது பாருங்க ரொம்ப பெருசாக இருக்குது, இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ நமக்கு அது கணக்கு இல்லை, நமக்கு மேலேருந்து ஒரு மூணு லைன் மட்டும் வந்தால் போதும். மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் நம்ம இதை உருவி இப்படி எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம இது மட்டும் இந்த மேலே இருக்கிற தலை மட்டும் நமக்கு ஒரே மாதிரி இருந்தால் போதும். மற்றதெல்லாம் நமக்கு சி சின்னது பெருசாக இருந்தாலும் நம்ம அதை கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணிக்குவோம். சரிங்களா? ஒரு அஞ்சு வேப்பிலை மட்டும் இப்படி வச்சுக்குங்க. இப்போ நம்ம நாலு வச்சுட்டோம். இது இவ்வளோதான் போதும். ஒரு அஞ்சு இலை வச்சுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த காம்பை நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்கோல் வச்சு இது இவ்வளோ தூரம் கொஞ்சம் இவ்வளோ தூரம் விட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த வேப்பிலைய இந்த வளையலுக்குள்ள இப்படி வச்சுட்டு இந்த காம்பு பகுதியை இப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இப்படி மடிச்சுட்டு நல்லா டைட்டாக பிடிச்சுக்குங்க. இப்போ இந்த பூக்கட்டுற நூலை வச்சு இந்த காம்போடு, அதாவது வேப்பிலை காம்போடு சேர்த்து விலையில இப்படி சுற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு நம்ம பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. இப்படி ரெண்டு முடிச்சு போட்டுட்டு நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பூக்கட்டுற நூல் இருக்கு பார்த்தியா, இதை கட் பண்ணிடுவோம். இதை கட் பண்ணிட்டு இதில் கூட நம்ம ஒரு முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். இதை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இப்படி தான் வந்து ஒவ்வொரு வளையலையும் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த வளையல்ல இப்படி வேப்பிலைய நம்ம கட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நூல் வந்து கட் பண்ணிக்குவோம். இப்படி பூ கட்டுற நூல்லையே இப்படி ரெட்டையாக போட்டுக்குங்க. இவ்வளோ தூரம் விட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ரெண்டு வளையலையும் நம்ம இப்படி வச்சு இந்த நூலை இப்படி உள்ளே விட்டுக்குங்க. இதில் விட்டு இந்த விலையிலையும் நமக்கு ஜாயிண்டாக இருக்கணும், இந்த விலையிலையும் ஜாயிண்டாக இருக்கணும். இப்படி இந்த இடத்துல வச்சு நம்ம கட்டிக்கணும். ஒரே ரெண்டு முடிச்சு வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்படி நல்லா டைட்டாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். இந்த இடத்துலையும் நூல் போட்டு கட்டிக்கணும். இப்படி எல்லா வேலையிலையுமே இதே மாதிரி தான் நம்ம இங்கே பாருங்க, இப்படி இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு கட்டு, இந்த இடத்துல ஒரு நூல் போட்டு ஒரு கட்டு, இப்படியே எல்லாம் லைனாக கட்டணும். எல்லாம் கட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, அஞ்சு வளையல வச்சு நம்ம எல்லாமே வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சுங்க. இப்படிதான் வந்து இதை ஜாயின் பண்ணணும். இப்போ இதை வந்து தனித்தனியாக ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அஞ்சு வளையல வந்து ஒன்றா வச்சு தனித்தனியாக ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வளையல நமக்கு தனித்தனியாக இருக்கு இல்லையா, இதை ஒரு மாலை மாதிரி நம்ம கட்டணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கட்டு போட்டு கட்டிடணும், இந்த இடத்துலையும் ஒரு கட்டு வச்சு கட்டிடணும். இந்த வளையல வந்து இது கூட ஜாயின் பண்ணிக்கணும். இப்படியே வச்சு நம்ம இதில் கட்டிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வச்சு நம்ம இந்த லைனோட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாலை இப்படி தான் இருக்கும். இப்படியே நம்ம அம்மனுக்கு போட்டுடலாம். இப்போ இந்த மாலையில பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த கேப்ல எல்லாம் நம்ம பூ வாங்கி கூட கோர்த்துக்கலாம். இப்போ செவந்தி பூவு, ரோஜா பூவெல்லாம் வந்து இந்த ஜாயிண்டில் ஒவ்வொன்றுக்கும் நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வச்சு கூட நம்ம இந்த மாலையை வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இந்த மாலை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.